ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டில் செழிப்பாக மாறக்கூடிய ஐந்து ராசிகள் என்னென்னங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். உயர்வுகள் வரக்கூடிய உன்னதமான ஆண்டாக இருக்க போது மேச ராசிக்காரங்களுக்கு பணியிடத்தில் பதவி, இடமாற்றம், ஊதிய உயர்வுகள் எல்லாமே கைகூடும். மேலிடத்தால் உங்களோட திறமை உணரப்பட்டு அதற்கு தகுந்த பெருமைகள் உங்களுக்கு கிடைக்கும். திடீர் பொறுப்பும் புகழும் உங்களை திக்கு முக்காட வைக்கும். உங்கள் பக்கத்தில் இருக்கங்க இருக்கிறவங்க கிட்ட அனுசரித்து போக பழகிட்டீங்கனாக்கா கிரகங்களுடைய அனுகிரகம் நிரந்தரமாக உங்களுக்கு இருக்கும். குழப்பமும் கூச்சலுமா இருந்த உங்களுடைய குடும்ப வாழ்க்கையில் இனி அமைதியும் ஆனந்தமுமா மாறப்போகுது. தம்பதிகருக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாட்டை செஞ்சு முடிக்கணுங்க. கண்டிப்பாக குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் செய்யணும். பண வரவு அதிகரிக்கும். சுப காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு கைகூடும். வீடு, வாகனம், மனை, சொத்து எல்லாமே சேரும். செய்யும் தொழிலில் பெரும் வளர்ச்சி பெறும். அயல்நாட்டு வர்த்தகங்கள் எல்லாம் கைகூடுங்க. புதிய முதலீடுகளை முறையாக யோசித்து செய்யறது நல்லது. விவசாயத்தில் கணிசனமான லாபம் கிடைக்கும். சென் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டீங்க அப்படின்னாக்கா செழிப்பு தரும். மறக்காமல் நீங்கள் குலதெய்வ வழிபாட்டையும் செய்யணும், திருச்செந்தூர் முருகன் வழிபாடையும் செய்யணும். மேசராசிகளுக்கு இந்த ஆண்டு நல்ல ஆண்டாக இருக்கும். கடகராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு பொறுப்போடு செயல்பட வேண்டிய ஆண்டு. ஆஃபீஸில் வந்து உங்களோட திறமையை பார்த்து உங்களுக்கு வந்து பதவி உயர்வு, இடமாற்றம் எல்லாமே உங்களுக்கு தாமதமானாலும் மனம் போல் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பொறுப்புகளை நீங்கள் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னா உங்கள் உயர்வுகளுக்கு உத்தரவாதம் கிடைக்கும். வேலை தேடுறவங்களுக்கு மனம் போல வேலை அமையும். வீட்டில் நிம்மதி இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை உருவாகும். சுபகாரிய தடைகள் நீங்கும். பெற்றோர், பெரியோர் அவங்களோட வழிகாட்டல் படி நடக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே சமயம் உங்களோட நட்புகள் விஷயத்தில் நீங்கள் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தேவையில்லாத விஷயத்தில் மூக்க நுழைக்கக்கூடாது. செலவுகளை வந்து வீண் செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்றதுல புத்திசால புத்திசாலித்தனமாக இருங்க. செய்யும் தொழிலில் லாபத்தினோ லாபம் வந்து அதிகரிக்கும். அதே சமயம் நீங்கள் வந்து கூட்டமைப்பில் சேர்ந்து செயல்பட்டீங்க அப்படின்னாக்கா ஏற்றுமதி இறக்குமதி விஷயத்தில் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. அதே சமயம் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களில் வந்து தடைகள் எவ்வளோ வந்து வந்தாலும் அது வந்து ஒரு நிமிஷத்தில் நீங்கும். உங்களுடைய இஷ்டமான அம்மனை நீங்கள் வணங்குறது உங்களோட கஷ்டம் எல்லாத்தையுமே போக்கும். அதே சமயம் உங்களுடைய குலதெய்வத்தையும் நீங்கள் வழிபாட்டுட்டு வாங்க.
சிம்ம ராசிக்காரங்களுக்கு நீங்கள் வந்து அமைதியாக செயல்பட வேண்டிய ஆண்டு இது. உங்களுடைய ஆஃபீஸில் ஒருபோதும் நீங்கள் அவசரமாகவோ அலட்சியமாகவோ செயல்படக்கூடாது. சில பேருக்கு எதிர்பாராத விதமாக இடமாற்றம் வரும். தவிர்க்காமல் ஏற்றுக்கிறது நல்லது. உங்களுடைய மேல் அதிகாரியிடம் பேசும்பொழுது வீண் விவாதங்களை தவிர்ப்பது, வீண் கர்வம் அதெல்லாம் வந்து தவிர்ப்பது நல்லது. அனுபவம் மிக்கவங்க சொல்கிற ஆலோசனைகளை கேட்டிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு நல்லது நடக்கும். குடும்பத்தில் உங்களுக்கு வெளிச்சம், அதாவது குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒரு சுமூகமான உறவு, நல்ல சுமூகமாக இருக்கும் உங்கள் உறவு. அதே சமயம் கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து போகிறது முக்கியம். யாருடைய தலையீட்டையும் குடும்பத்தில் அனும அனுமதிக்காதீங்க. தம்பதியர் வந்து உங்களுடைய உடல் நலத்தில் கவனம் செலுத்துங்க. அசையும் அசையா பொருட்சேர்க்கையெல்லாம் ஏற்படும். கடன் வந்து வாங்குவதை நீங்கள் தவிர்த்துடுங்க. முடியாத பட்சத்தில் நீங்கள் வாங்கிக்கலாம், ஆனால் வந்து பெருங்கடன் வாங்கிடாதீங்க. அதை வந்து ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. செய்யும் தொழிலில் வளர்ச்சி தொடர்ச்சியாகும். அதே சமயம் கற்பக கணபதி வழிபாடு வந்து நீங்கள் பண்ணுறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வாக்கு ஏற்படும். குல தெய்வத்தையும் நீங்கள் வணங்கிக்கோங்க. தனுசு ராசிக்காரங்க கவனமாக செயல்பட்டால் கணிசமான நன்மைகள் இந்த ஆண்டு கிட்டும். அலுவலகத்தில் திறமைக்குரிய உயர்வுகள் நிச்சயமாக வரும். எந்த சமயத்திலையும் அலட்சியமும் அவசரமும் கூடவே கூடாது. உங்களுடைய மேல் அதிகாரியிட்ட பேசும் பொழுது நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக பணிவாக பேசுறது நல்லது. பொறுமையே எதிர்கால ஏற்றத்திற்கு வழிவகுக்கும். உங்களுடைய வீட்டில் எந்த ஒரு கஷ்டமும் வராது. நீங்கள் வந்து உங்களுக்கு முக்கியமாக என்ன தேவைன்னா நாவடக்கம் முக்கியம். கணவன் மனைவி விஷயத்தில் மூன்றாம் நபரை அனுமதிக்காதீங்க. தேவையில்லாமல் உங்களுடைய விஷயங்களை மற்றவங்கள்ட்ட பகிர்ந்துக்காதீங்க. அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு வந்து சிறப்பான ஒரு விஷயம் என்னன்னாக்கா உங்கள் விஷயங்களை உங்களுக்குள்ளேயே நீங்கள் பேசிக்கோங்க. விலை உயர்ந்த ஆபரணங்களையெல்லாம் நீங்கள் பத்திரமா வச்சுக்கணும். வாரிசுகளால் உங்களுக்கு பெருமை சேரும். நரசிம்மர் வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் மிக மிக முக்கியம். கும்பராசிக்காரங்களுக்கு அடக்கமாக செயல்பட்ட அனைத்துலேயுமே நன்மை கிட்டும் ஆண்டா இது இருக்கும். பணி இடத்துல துணிவை விட பணிவே நல்லது. உங்கள் பொறுப்புகளை நேரடியாக நீங்களே கவனிச்சுக்கோங்க. உங்கள் ப உங்களோட இருக்கிறவங்க கிட்ட நீங்கள் வந்து அமைதியாக அமைதியாக பேசி அமைதியாக இருக்கிறது நல்லது. தேவையில்லாமல் மூன்றாம் நபர்கிட்ட நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் சொல்லிக்காதீங்க. மூன்றாம் நபர் வீட்டு விஷயத்துலேயும் நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க. வீட்டில் நிம்மதி நிலவும். நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து நிம்மதியாக இருக்கணும்னா நீங்கள் ஃபஸ்ட்டு விட்டு கொடுத்து போகிறது முக்கியம். உ உங்களுடைய உறவுகள்கிட்ட வீண் தர்க்கம் கூடாது. உங்களுடைய வாழ்க்கை துணையோட உடல் நலத்தில் கவனம் செலுத்துறது மிக மிக முக்கியம். விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் பத்திரமா வச்சுக்கோங்க. மூன்றாம் நபர்கிட்ட வந்து என்றைக்குமே வந்து உங்களுக்கு மற்ற சமனெல்லாம் கூப்பிடாதீங்க.
அன்பும் அமைதியுமா எல்லாத்துலேயும் நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு நன்மை கிடைக்கும். சிவனையும் பார்வதியையும் நீங்கள் கும்பிடுங்க. உங்கள் குல தெய்வத்தையும் நீங்கள் வணங்கிக்கோங்க. உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். எப்பொழுதுமே நம்ம வந்து நிதானமாக செயல்பட்டோம்னா வெற்றிகளை நம்ம பக்கம் தக்க வச்சுக்கலாம். இந்த வருடம் அமைதியாகவும் பொறுமையாகவும் விட்டு கொடுத்து போனோம் அப்படின்னாக்கா நிச்சயமாக நம் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். விட்டு கொடுத்து போங்க, கீழ்ப்பணிந்து போங்க. அதே சமயம் இறைபக்தியோடு இருங்க. இதெல்லாம் நம்ம கடைபிடித்தாலே இந்த ஆண்டு நமக்கு நல்ல ஆண்டாக அமையும். நல்லது மட்டுமே நினைப்போம், நல்லதே நமக்கு நடக்கும். நன்றி.